ஊர்ல இருந்து இப்போ தான் வந்து 4-5 நாள் தான் ஆகுது. அங்கே தான் இருந்தேன். சாப்பிட்டாச்சுமா, சாப்பிட்டாச்சு பிரவீன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சேரீல வாங்க. ஓகே. அம்மு இருக்கியா? இருக்காங்க இருக்காங்க விக்னேஷ். நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? Super A to Z. Savitri sister, Vignesh கேட்குறாங்க உங்களை. கொரோனா வந்துருச்சா? செக் தான் பண்ணணும். ஊருக்கு போனோம் சொந்தங்களே, ஊருக்கு போயிட்டு வந்து சளி பிடிச்சிட்டு. லைவ் டைம் ஒரு 3 நிமிஷம் இருக்கு. 3 நிமிஷம் கழிச்சு போடு. அப்படியா விக்கி? ஓகே ஓகேம்மா. ஒரு சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுங்க விக்கி. லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கு விக்னேஷ். இன்னும் 2 நிமிஷம் இருக்கு. என்னோட ஆஃபீஸ். என்ன ஆஃபீஸு நெஸ்கவி? Thank you Vinod, thank you thank you. Membership 3 join பண்ணிருக்கு. வேலுமதி இருக்கீங்களா? வேலுச்சாமி ஹாய் ப்ரோ. எங்கம்மா? அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காவ. ஊர்லேருந்து ஆள் வந்திருக்காங்க. A to Z. கோயிலுக்கு போனோம் அன்னைக்கு. மெம்பர்ஷிப் 3 இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டைம் எப்போ? இப்போ தான் ஜாயின் ரெண்டாவது ஆள் பண்ணியிருக்கு. நன்றி சொந்தங்களே. டுடே என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல்னா நீ சோறை கேட்குறியா இல்லை லைவை கேட்குறியானே தெரிய மாட்டேங்குது பிரவீன். நீ வந்தது தான் special. Hi Vinod, thank you. Super sticker பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. முருகன் பிக்சர் அது? ஆமாம் ஆமாம், சூப்பர் சூப்பர். ஆ சரிப்பா அப்படிங்கிறாரு. இனி இரவு வணக்கம். ஓகே தாசு, இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது தாசு. பாய் தலைவி, பாய். மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பம் ஜாயின் பண்ணிக்கோங்க.
Good night. வாங்க அர்ஜுன், வாங்க. வணக்கம். சாப்பிட்டாச்சு தாஸ். என்ன சமையல்? ரியல் எஸ்டேட் அப்படின்னா என்னது? ரியல் எஸ்டேட்ஸ்னா என்னது? எனக்கு புரியலையே. ரியல் எஸ்டேட்ஸ்னா என்னது? இதே வார்த்தை நான் தெக் பஜாரில் பார்த்தேன். எஸ்டேட்டுன்னு சொல்லி போட்டுருந்துச்சு. அது என்னன்னு தெரியல எனக்கு அப்படின்னா. Thank you Raja. Membership 3 join பண்ணதுக்கு. லைவ் போடுவேன் போடுவேன். இன்னைக்கு 3 மெம்பர்ஷிப் 3 இருக்குது. Thank you, thank you. நாலாவது ஆள் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆமாம் விக்கி, 3 குரூப் 4 நேற்றுக்கு போட்டிருக்கோம்ல குரூப் 4. என்னமோ குரூப் 1 குரூப் 2 எக்ஸாம் எழுதுகிற மாதிரி கேட்குறியப்பா. வேலுமதி இருக்கீங்க போயிட்டீங்களான்னு கேட்டேன், ஒரு பதிலையும் காணோம். மெம்பர்ஷிப் 3 ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அக்கா எந்த ஊர்? கொளிஞ்சிப்பட்டிமா, கொளிஞ்சிப்பட்டி. மெம்பர்ஷிப் 2 எப்போ? நாளைக்கு. நேற்று 4 போட்டிருக்கு, இன்றைக்கி 3, நாளைக்கு 2. ஏன் விக்கி வரல? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எதுக்கு நைட்டு வேலைக்கு?